வணக்கம், இது tamil dialogue 2.0. Raanav வந்து நடிக்கிற அப்படி அடிபடல அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு அடிபடும் போது அங்கே அன்ஷிதா, ஜெஃப்ரி, சௌந்தர்யா கத்திட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரி, அன்ஷிதா வந்து மன்னிப்பும் கேட்டாங்க. அது லேட்டரா, அதாவது கட்டெல்லாம் போட்டு வந்ததுக்கு அப்புறமா பிக் பாஸ் வந்து அனௌன்ஸ் பண்றாரு, ராணவை வந்து மருத்துவமனைக்கு அனுப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்பவும் வந்து அவன் ப்ரமோக்காக தான் அதெல்லாம் பண்றான் அப்படின்லாம் கூட சொல்லிட்டு இருந்தாங்க அன்ஷிதா. சௌந்தர்யா அதே ஸ்டாண்டில் தான் இருந்தாங்க. அப்போ ரிவைன் பண்ணி பார்க்கணும் வீடியோ கிளிப்பை, அவன் பொய் கூட சொல்லுவான் அப்படின்லாம் கூட சொல்லிட்டு இருந்தாங்க. வன்மத்தை கக்கிட்டு இருந்தாங்க இந்த சௌந்தர்யா. இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு கட்டோட வந்துட்டாரு. 3 வாரம் இப்படியே தான் இருக்கணும், ரெஸ்ட்ல இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. டாஸ்க் விளையாடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ராணவ் வந்து பொய் சொல்றாரு அப்படின்னு தோணுதான்னா சில விஷயங்களை பேச தான் தோணுது. எனக்கு சரியா முடிவு இதுதான் அப்படின்லாம் எடுக்க முடியாது, அது அவருடைய வழி. ஆனால் எனக்கு சீசன் 5ல வந்து அமீர் இதே போல தான் பண்ணிட்டு இருந்தா. அப்படி அமீர்னு ஒருத்தர் வந்து அதில் வைல்ட் கார்டு கண்டஸ்டண்ட்டா லெகமெண்டர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு டான்சர் வேற, அப்படியே பயங்கரமாக ஸ்டெப்லாம் போட்டு பழக்கப்பட்டவர். ஆனால் அந்த சம்பவத்தில் லெகமெண்டர் அப்படிங்கிறது என்னால் நம்புற மாதிரி இல்லை, அவர் சும்மா நடிக்கிறார் அப்படின்னு தான் நான் கடைசி வரையும் அந்த ஸ்டாண்டில் தான் நின்றுட்டு இருந்தேன். ஏன்னா அவர் அதுக்கப்புறம் டிடிஎஃப்லாம் விளையாடி அவர் டிக்கெட்டே வாங்கி ஃபினாலேக்கு போயிட்டாருங்க. அவர் காலில் அது மாதிரி கட்டு போட்டு லெகமெண்டர் சுற்றிட்டு இருந்தார். அது எனக்கு ட்ராமாவை தான் தெரிஞ்சுது. இப்போ வந்து ராணவ் இப்படி பண்ணுறாரா அப்படின்னா, இப்போ பிக் பாஸ் கன்ஃபெஷன் ரூம்ல ராணவ் வந்து பேசிட்டு இருக்காரு. அப்போ வந்து டாக்டர் என்ன சொன்னாங்க ராணவ் அப்படின்னு பிக் பாஸ் கேட்குறாரு. அதுக்கு சொல்லும்போது லெகமெண்டர் மைனர் கிராக் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொன்னதும் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வந்து குறுக்கிட்டு இருப்பார். ராணவ் டாக்டர் என்ன சொல்றாங்கன்னா லெகமெண்டர்னு தான் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மைனர் கிராக் அப்படிங்கிறது இவரா ஆட் பண்ணிட்டாரு போல இருக்கு உள்ள. ஸோ அது அங்கே பிக் பாஸ் அங்கேயே கரெக்ட் பண்ணும்போதே எனக்கு சிரிப்பாக இருந்தது. இவனுக்கு தெரிஞ்சு பேசுறானா தெரியாமல் பேசுறானா. இவன் வந்து ஒரு ஆம்பளை சௌந்தர்யா, நம்ம ஏற்கனவே சொன்னோம், இவனும் சொல்லியிருக்கிறான் வெளியே வந்து சௌந்தர்யா ஹெவியாக பிஆர் செட் பண்ணிட்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சத்யா கிட்ட சொல்லிட்டு இருந்தப்போ அப்படி அதை பார்த்துட்டு என்ன மாதிரி ரியாக்ஷன்லாம் கொடுக்குது அப்படின்லாம் பார்த்துட்டு வந்திருக்கிற அப்படி. அதனால தான் அப்படியே ரெப்ளிகேட் பண்ணுறாரு சௌந்தர்யாவை. வெளியவும் ஹெவியாக பிஆர் செட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா நம்ம மக்கள் வந்து பரிதாபப்படக்கூடிய மக்கள் தான். மற்றவங்களை கஷ்டத்தை பார்த்தா உடனே நம்பிடுவாங்க, பரிதாபப்பட்டுருவாங்க, அன்பை வாரி இறைச்சிடுவாங்க. அதெல்லாம் எனக்கு புரியுது. அது மாதிரி ஒரு முறை நடந்தால் ஓகே. இது எப்படி கன்சிஸ்டண்ட்டாக ஓட்டில் அவ்வளோ லீடிங்கில் இருக்கிறாரு? முத்துக்குமரன் ஃபர்ஸ்ட் இருக்கிறாருன்னா ஒரு லாஜிக் இருக்குது, அவருடைய பிளே பார்த்து ஓட்டு போடுறாங்க. ராணுவ பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இடத்துல இருக்காரு. இப்போது நடுவில் அந்த ஏஞ்சல் டெவில் டாஸ்கில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பொறுமையா இருந்தாங்க பவித்ரா அப்படின்னு சொல்லிட்டு பவித்ராவுக்கு வந்து ஓட்டு ஏறிச்சு. அப்ப சவுண்டை காலி பண்ணிட்டு பவித்ரா மேலே வந்தாங்க. கூட முத்துக்குமரன் ஆர்மியும் சேர்ந்து சம்பவம் பண்ணாங்க. அதோட சேர்த்து பப்ளிக் ஓட்டும் இன்க்ரீஸ் ஆச்சு அந்த வீக். இப்போ இந்த வாரம் பார்த்தீங்கன்னா பவித்ரா அந்த இடத்துல இல்லை. அப்போ அந்த மாதிரி தானே ராணவுக்கும் நடந்திருக்கணும். இப்போ ராணவ் வந்து இவங்க மக்கு பையில அந்த பிராங்க்ல வந்து ஏறிச்சு அவருக்கு. ஏறின ராணவ் பார்த்தீங்கன்னா இறங்காம அங்கேயே இருக்கிறாரு. எப்படி டாப் 5லேயே இருக்க முடியுது? அதுல இப்போ டாப் 2ல இருக்காரு. நமக்கு ஒரு பக்கம் பதட்டமா வேற இருக்கு. என்னன்னா ARM concept தான் பார்த்தீங்கன்னா கடந்த 7 முறையும் அதான் நடந்திருக்கு. முதல் சீசன்லேருந்து எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ ஆரவா ஃபர்ஸ்ட் சீசன், ஸோ லாஸ்ட் அர்ச்சனாவா ARM. First சீசனில் ஏல ஸ்டார்ட் ஆகுறவங்க தான் யார் பேர் ஸ்டார்ட் ஆகுதோ அவங்க தான் வின்னர். செகண்ட் சீசனில் ஆறில் ஸ்டார்ட் ஆகுறவங்க, தேர்ட் சீசனில் எம். இது பார்த்தீங்கன்னா ஃபோர்த்து சீசனில் திரும்ப ரிப்பீட் ஆகுது ARM அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ மறுபடியும் செவன்த் சீசனில் ஏல ஆரம்பிக்குது. அப்போ அர்ச்சனா தான் வின்னர். இப்போ எட்டாவது அப்படின்னா 6. இப்போ அதனால தான் பார்த்தீங்கன்னா 6ன்னு பேர் வச்சவங்க எல்லாம் உள்ளே வந்துட்டாங்க. ரஞ்சித் இருக்கிறாரு, ரயான் இருக்கிறாரு, ராணவ் இருக்கிறாரு. ஸோ எந்த நம்பிக்கையில் வந்திருக்கிறாங்க? இப்போ ரயானாவது கொஞ்சமாவது கேம் ஆடுறான். இவங்க 2 பேரும் என்ன பண்ணிருக்கிறாங்க? ஒன்றும் பண்ணுறது இல்லை. ஆனால் 6ங்கிறதுல அந்த ஒரு பூஸ்ட் கிடைக்குது போல இருக்கு. ஸோ இப்போ அது அந்த பயம் வேற இருக்கு, சேனல் ஒரு மாதிரி எடுத்துட்டு வராங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. பிராங்க்ல இவனுக்கான ஸ்பேஸ் வந்து முத்துக்குமரன் கொடுத்தாரு. பிராங்கை வந்து செட் பண்ணது அவரு தான். அது வந்து வேற மாதிரி அப்படி அப்படியே போயிட்டு ராணவுக்கு ஸ்கோர் ஏறிடுச்சு. திரும்ப இறங்கவே மாட்டேங்குது. அப்போ பிஆர் வந்து ஹெவியாக ஒர்க் பண்ணுறாங்கன்னு நல்லா புரியுது. இப்போ வந்து ஒரு வீடியோ வந்து பரப்பப்படுது, ராணவ் வந்து நடிக்கிறான் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதில் என்னன்னா நைட்டு அவர் தூங்கிட்டு இருக்கும்போது இந்த கையில் அடிபட்டிருக்குல்ல, இப்படி திரும்பி படுக்கிறாரு. ஏஞ்சி நின்று பார்க்குறாரு, இந்த கையெல்லாம் ரொம்ப அசைக்கிறாரு. அது இன்னும் அந்த பேண்டு போட்டு தான் இருக்கிறாங்க. பேண்டு போட்டிருந்தாலும் அந்த கை மேலே எப்படி இப்படி திரும்பி எல்லாம் படுக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அது எனக்கு தெரியல, அப்படி படுக்க முடியுமா முடியாதா அப்படின்லாம். எனக்கு இப்போ என்னை பொறுத்தவரை ஜெஃப்ரி வந்து அன்னைக்கு சொல்லிட்டு இருந்தால, நான் இந்த பக்கம் தான் வந்து தள்ளினேன், அவன் இந்த பக்கம் தான் லேண்ட் ஆனா, ஆனால் இந்த கையில் அடிபட்டிருக்குன்னு சொல்றான், போய் போயின்னு சொல்லிட்டு இருந்தான்ல. பாடி ஜெஃப்ரியுடைய பாடி வந்து இங்கே இடிச்சது. அப்படி இடிச்சா இங்க ஃப்ராக்சர் ஆகவே வாய்ப்பு இருக்கு. நான் அதை பார்த்துருக்கேன் சின்ன வயசுலேயே, இன்னொருத்தருக்கு நடந்து நான் பார்த்துருக்கிறேன் கபடி போட்டியில இங்க எலும்பெல்லாம் ஃப்ராக்சர் ஆயிருக்கு. ஸோ இவன் பாடி வந்து இப்படி இடிக்கும் போதே ராணவ் வந்து அங்கே கத்துவான், டே எலும்புடா எலும்புடா அப்படின்னு சொல்லிட்டு இவன் எலும்பு குத்துது அப்படிங்கிறது தான் அவன் மீன் பண்ணியிருப்பான். ஜெஃப்ரி வந்து பார்க்கறதுக்கு ஒல்லியா இருந்தாலும் அவன் ரொம்ப சாதாரணமான ஆள் கிடையாது, பயங்கர எனர்ஜெட்டிக்கான ஆள் தான் அவன். அவன் நேற்று பண்ணதை பார்த்தோம்ல, தீபக் எவ்வளோ ஹைட்டு என்ன வெயிட்டு. தீபக் வந்து அவருடைய காலில் இங்கே இடுப்பில் லாக் பண்ணியிருக்காரு ஜெஃப்ரியை. இவன் அவர் கையை பிடிச்சி தூக்கிட்டாங்க பாதி தூரத்துக்கு, இடுப்பளவுக்கு தூக்கிட்டான். தூக்கி அப்படியே அடிச்சிருந்தான்னா என்ன ஆயிருக்கும்? பதட்டப்பட்டு முத்துக்குமரன் ஓடி வந்து அதுக்கப்புறமா காப்பாத்தினாரு.
தீபக்க. அப்போ கூட இவன் விடலங்க, தூக்கி இப்படி கையில பிடிச்சிட்டு இருக்காங்க அவ்வளோ பெரிய வெயிட்டை. ஸோ அவ்வளோ பவர்ஃபுல்லான ஆள் தான் இவன். இவன் வந்து இங்கே இடிச்சான் பாருங்க பாடி, இவன் லேண்ட் ஆனதே பார்த்துட்டு இருக்கிறான். ஆனால் இவன் பாடி இந்த பக்கம் இடிச்சதுல தான் இங்கே அவருக்கு அடிபட்டிருக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ அதை நான் நம்புறேன் அடிபட்டிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இவர் விஷால் வந்து பார்த்துட்டு சொன்னா அப்படி மெடிக்கல் டீம் செக் பண்ணதுக்கு அப்புறமா ஐஸ் பேக் வச்சுட்டு இருக்கும்போது வந்து சொல்லுவா அப்படி டிஸ்லோகேஷன் கிடையாது, ஸ்வெல்லிங் கிடையாது, எதுவும் கிடையாது, சரியாயிடும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிருப்பாங்க. அப்புறமா தான் வந்து 3 வாரம் ஒன்றும் பண்ண முடியாது, விளையாடக்கூடாது, இப்படியே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இந்த மாதிரி அசைக்க முடியுமா முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு அது டாக்டர் தான் சொல்லணும். மீன்ஸ் டாக்டர் டீம் வெளியே ஹாஸ்பிட்டல் வரையும் அனுப்பி ரிப்போர்ட் வந்திருக்கு, அதை தான் பிக் பாஸ் டீம் சொல்றாங்க அப்படின்னு தானே நான் நம்ப முடியும். அதை நம்ம எப்படி கேள்வி எழுப்ப முடியும்? நம்ம ஒன்றும் சௌந்தர்யா கிடையாது இல்லை மனசுல தோன்றது எல்லாத்தையும் பேசுறதுக்கு. நடிக்கிறான் நடிக்கிறான் விட்டா அவங்க டாக்டரே ஃபேக்குன்னு கூட சொல்லுவாங்க. நம்ம அப்படி சொல்ல முடியாது இல்லை. அப்படியெல்லாம் ஈஸியாக வந்து ஒரு டாக்டரை வந்து பிராண்ட் பண்ணவும் முடியாது. ஆனால் ராணவ் வந்து வெயிட்டு கை தான், செம்ம வெயிட்டு பேக்ரவுண்ட் தான், அது நல்லாவே தெரியுது. இல்லைனா வந்து இப்படி பிஆர் ஒர்க் போகுது, நல்லாவே தெரியுது அது போகிறது. சும்மா அப்பாவி அப்பாவி ரொம்ப நல்லவன் சொல்லிட்டெல்லாம் ஓட்டு போட முடியாதுங்க. ஒரு கேம்ல வந்து ஒரு போட்டி நடக்குது, யார் திறமைன்னு பார்ப்பீங்களா, யார் சரியா நேர்மையா இருக்கான்னு பார்ப்பீங்களா? இவர் ரொம்ப அப்பாவி அப்படின்னா கப் எடுத்து கொடுத்துருவீங்களா? என்னது இது? ஸோ வெறுமனே அதான் பண்ணிட்டு இருக்காங்க. இவர் சௌந்தர்யா மாதிரி அங்கங்க பண்றாரு, சௌந்தர்யாவை இரிட்டேட் பண்றாரு. சௌந்தர்யாவை இரிட்டேட் பண்ணும்போது நமக்கு ஜாலியா இருக்கு. ஏன்னா அவங்க நம்மளை ரொம்ப இரிட்டேட் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்களும் ஒன்றும் பண்ணாம வெறுமனே ரியாக்ஷன் வச்சு இவரும் அதை பண்ணும்போது பாக்குறதுக்கு நமக்கு ஜாலியா இருக்கு, அவங்க ட்ரிகர் ஆகுறது இல்லை. அந்த பிளே தான் இவர் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா பொய் சொல்றாரா? சௌந்தர்யா கூட பொய் சொல்றாங்க, இவரு சொல்றாரா அப்படின்னா பொய் சொல்ற மாதிரி எனக்கு தோணல. பேச தெரில அப்படின்னு வேணா சொல்லுவேன், நிறைய பேச தெரில சரியா. அதனால தான் விஜேஎஸ் ஒவ்வொரு முறையும் பார்த்தீங்கன்னா உட்காரு உட்காரு உட்காருன்னு சொல்லிட்டு அடிக்கிறாரு. லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா இவர் ஒரு விளக்கம் கொடுக்கும்போது விஜேஎஸ் வந்து உட்காருங்க எனக்கு புரியல அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமா இங்கே வெளில விஜேஎஸை திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன அது எங்களுக்கெல்லாம் புரியுது, உங்களுக்கு மட்டும் புரியலையா அப்படின்லாம். யோ அவர் ஒரு ஒரு விஷயத்தையும் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 40 நிமிஷம் 1 மணி நேரம் அப்படின்னு சொல்லிட்டு ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காரு. நின்று கால் வலிக்க நின்று பேசிட்டு இருக்காரு. அப்படி அவ்வளோ நேரம் பேசினதுல சுத்தி சுத்தி விட்டதுல இவர் சுத்தி விடுறாருன்னு எதை சொல்றாருன்னு இப்பதான் நமக்கு புரியுது. அவ்வளோ நேரம் பேசுறாங்க பேசுறாங்க பேசுறாங்க, பாயிண்டா பேச மாட்டாங்கன்னு எரிச்சல் வருது அவருக்கு. அந்த நேரத்துல வந்து ஒருத்தன் உளர்னாங்கன்னா அவன் நிறைய உளறு இருக்கலாம், 3-4 டேக் கூட போயிருக்கலாம், 3-4 முறை கேட்டு 4வது முறை சொன்ன விஷயத்தை எடிட்டர் தூக்கி டைம் இல்லைன்னு சொல்லிட்டு முதல் வச்சுட்டு இருந்தாருன்னா இப்ப விஜய் தப்பாயிட்டுறாரு. அந்த மாதிரி எடிட்டிங் தவறு கூட நடக்க வாய்ப்பு இருக்கு. அது இல்லாம நிறைய இடங்களை நம்ம பார்க்குறோம், ராணவ் வந்து பேச தெரியாம பேச வந்ததை வந்து சொதப்புறதை பார்த்துருக்குறோம். இந்த உதாரணத்துக்கு அருண் வந்து அந்த திருப்பி விட்டார்ல டிஸ்கிரிமினேஷன் லேபர் அப்படின்னு. அப்ப வந்து மஞ்சரி வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க ராணவ் கிட்ட, இங்க வந்து class A class B class சின்னு இருக்குல்லடா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
அதை இங்கே வந்துட்டு இவன் இங்கே சொல்ல எப்படி இவன் சொல்லிட்டான்னா, class A class B class C, ஆனால் class A class B class C இருந்தாலும் எல்லாரும் ஈக்குவல் தான்டா அப்படின்னு மஞ்சரி சொல்லியிருப்பாங்க. இவர் வந்து சொன்னது அப்படியே டப்பா எப்படி உருட்டிருப்பாருன்னா, கிளாஸ் ஏ கிளாஸ் பி இந்த அடுக்குல வர்றதா மேலிருந்து கீழே எடுத்துட்டு இருப்பா. அப்படி அப்படி அவங்க சொல்ல செக்ஷன் இருக்குல்லடா, எல்லாரும் ஈக்குவல் தான்டா அப்படின்னு அவங்க சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பேச தெரியாம வார்த்தையை விட்டுறது அந்த மாதிரி ஒன்று பண்றா அப்படி ராணவ். பட் இந்த ஆக்ஷன் இப்படி படுக்க முடியுமா? முடியாதுன்னு தான் சொல்றாங்க. ஸ்வெல் ஆகும் அப்படின்னு தான் சொல்றாங்க நம்ம மேலோட்டமா கேள்விப்படும் போது விசாரிக்கும் போது. ஆனா அவருக்கு அந்த மாதிரி ஆகலை அப்படின்றதுனால நடிக்கிறாரா, இது ஒரு பிளானா பண்றாங்களா, அது என்னால இங்க ஷோரா இதுதான் அப்படின்னு சொல்ல முடியல. நடிக்கிறாருன்னா நிச்சயமா மாட்டிப்பாரு, அப்ப போட்டு பொல பொலன்னு பொழப்போம். உங்களுக்கு என்ன தோணுது? ஆனா பிஆர் செட்டப் இதை செம்மையா யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. ராணுவ தூக்கி டாப்ல எடுத்துட்டு போய் வச்சிருக்கிறாங்க. செகண்ட் பிளேஸ்லாம் ரொம்ப அதிகம். நீங்க பரிதாபப்பட்டு ஒருத்தரை உள்ள இருக்க வைக்கணும் அப்படின்னா கீழே பாட்டம்ல ரெண்டாவது இடத்துல மேலே வச்சீங்கன்னா இல்லை மூணாவது இடத்துல வச்சீங்கன்னா பரவாயில்ல. ஆனா டாப்ல எடுத்துட்டு போய் வைக்கிறதெல்லாம் என்னது இது? அப்போ ஹெவி பிஆர் ஒர்க் போயிட்டு இருக்கு. சௌந்தர்யா பார்த்துட்டு அப்படியே ப்ளே பண்ணிட்டு இருக்கா அப்படி. இப்போ இதுவும் திட்டமிட்டு பண்ணப்பட்டிருந்தா ஒருவேளை இது அப்படியே கண்டினியூஸாக கன்சிஸ்டண்ட்டாக போச்சுன்னு வச்சுங்களேன், விளையாடாம இருக்கிற பிளேயருக்கு இப்படி, இல்லை சரியா விளையாடாம சொதப்புற ஒரு தற்குறித்தனமாக விளையாடுற ஒரு பிளேயருக்கு இப்படி போயிட்டு இருந்ததுன்னா சப்போர்ட்டு, அப்போ அந்த 6 அப்படிங்கிறவர் இவர் தானா? இப்போ ராணுவுக்கு தான் டைட்டிலா? அப்போ அதுக்காக தான் இந்த மாதிரியெல்லாம் ஒரு பரிதாபத்தை வச்சு இவன் ப்ளே பண்ணி வாங்க முடியாது, பேசாமல் பரிதாபத்தை வச்சு டைட்டில் வாங்க வச்சிருவோம், அதுக்காக டாக்டர் சர்டிஃபிகேட்டே ஃபேக் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கிட்டாங்களா என்ன களத்தில்? எப்படியும் இவங்க ஃபேமிலியெல்லாம் எதுவும் போய் பண்ணியிருக்க முடியாது இல்லை, பிஆர் டீம் எதுவும் பண்ணியிருக்க முடியாது இல்லை ஹாஸ்பிட்டலில். அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து பிக் பாஸ் டீம் தானே முடிவு பண்ணியிருப்பாங்க எந்த ஹாஸ்பிட்டல் யார் டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போதைக்கு நம்புவோம், எனக்கு நம்பிக்கை இருக்கு இதுக்குள்ளே விளையாடி இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சௌந்தர்யா மாதிரியான ஆட்கள் வேணா சொல்லலாம் நடிக்கிறான் நடிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு அந்த வீடியோ பார்க்கும்போது கூட பெட்டே சாஃப்டான ஏரியா தான், நமக்கு அடிபடலைன்னாவே நம்மளால திரும்பாம படுக்கவே முடியாதுல்ல, இப்படியே எவ்வளோ நேரம் தான் படுத்துட்டு இருக்க முடியும். அது இல்லாமல் ஒரு பக்கம் இப்படி கை வச்சுட்டே இருக்காரு, திரும்பி படுத்து தான் ஆகணும் ஒரு கட்டத்தில். ஆனால் பெட்டுக்கு மேலே அந்த கிளாத் நிறைய வச்சிருக்கிறாங்க, தலைகாணிலாம் வச்சுட்டு அதுக்கு மேலே தான் படுக்கிறாரு. எனக்கு அது தப்பாக தெரில, பட் அது தெரிஞ்சவங்க சொல்லுவாங்க, யாருன்னு அனுபவப்பட்டவங்க சொல்லுவாங்க அப்படி படுக்க முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு. என்ன இருந்தாலும் இன்னொருத்தனுடைய வலி, ஒரு பக்கம் டாக்டர் சர்டிஃபிகேட் இருக்கு, மானிட்டர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது தப்புன்னா விஜேஎஸ்ஏ வந்து எக்ஸ்போஸ் பண்ணிடுவாரு. ஆனால் போன முறை பண்ணாரா சாச்சனா விஷயத்துல அப்படின்னா ஒரு மாதிரி பண்ணாரு. சாச்சனா விஷயத்துல அப்படிதான் நடந்தது, அவங்க காலில் அடிபட்டுருச்சு அப்படின்னு சொன்னாங்க. அந்த இடத்துல சாச்சனா பொய் சொல்றாங்க, நம்ம ஏன் ஸ்ட்ராங்கா சொன்னோம்னா அவங்க ஏற்கனவே அந்த வீகன் விஷயத்துல ஏகப்பட்ட பொய்யை சொல்லியிருக்கிறாங்க, 1 2 இல்லை ஏகப்பட்ட பொய், அதை பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் அந்த காலில் கட்டு போட்டு ஒரு இடத்துக்கு தூக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. இன்ஃபேக்ட் அந்த வெளியில வந்து அந்த ஃபங்க்ஷனுக்காக ஒரு இந்த ஸ்வீட்லாம் செய்யற டாஸ்க் வச்சிருந்தாங்க. அந்த இடத்துல இவங்க ஜட்ஜா உட்காந்துட்டு இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அப்ப பிக் பாஸ் வந்து சொல்றாரு, சாச்சனா அவங்க மைக்கை போடுங்க அப்படின்னு சொன்னதும் மைக் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எழுந்து சுதாரிச்சுட்டு எழுந்து வேகமா நடக்கும்போது ரஞ்சித், சத்யா எல்லாமே ஷாக்கா பாக்குறாங்க. என்னடா இது அப்படின்னு ஷாக்கா பாக்குறாங்க. அப்படின்னா அப்ப சாச்சனா அங்கிருந்து நடந்து வந்திருக்க மாட்டாங்க, யாரோ தூக்கிட்டு வந்தா உட்கார வச்சிருக்காங்க. திடீர்னு பிக் பாஸ் பேசினதும் இவங்களுக்கு என்னன்னு புரியாம மைக்கை மறந்துட்டுமே அப்படிங்கிற பதட்டத்துல டக்குன்னு எழுந்து உள்ள வேகமா போக ஆரம்பிச்சிட்டாங்க. அது எல்லாருக்கும் ஷாக் இல்லைன்னா வரும்போது எப்படி வர்றாங்க, போகும்போது எப்படி ஓடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து விஜேஎஸ் வந்து கேட்டாரு. விஜேஎஸ் என்ன மாதிரி அதை எடுத்துட்டு போனார்னா, நீ பொய் சொல்ற அப்படின்லாம் ஸ்ட்ராங்கா சொல்லாம கவர் அப் பண்ற மாதிரி தான் பண்ணாரு அவரு. அது அப்படி பண்ண மாட்டார் இவரு. அது எங்கேயாவது இஷ்யூ ஆச்சுன்னா, கேம்குள்ள வந்துச்சுன்னா நிச்சயமா அதை பேசுவாரு. இப்போ விஜேஎஸ் வந்து பேசணும், ராணவுக்கு அடிபட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு, அடிபட்டுறது உண்மை அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ராங்கா சொல்லணும். ஏன்னா கமல் சார் இது மாதிரி ஷெரீனா நடிக்கும் போது சொல்லியிருக்காரு ஸ்ட்ராங்கா, இப்படி நடிச்சாலும் அதை ஸ்ட்ராங்கா எக்ஸ்போஸ் பண்ணணும், இல்லைனாலும் என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து விளக்கணும் கிளீனா, டாக்டர் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை செய்வாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க பேச ஆரம்பிச்சிட்டாங்கல்ல கண்டஸ்டன்ட்லாம், சௌந்தர்யா இப்போ வரை இல்லை அவன் நடிக்கிறான் தானே சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ பண்ண வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே சாச்சனா இந்த மாதிரி திடீர்னு போகும்போது கேட்டாரு, அது வந்து பெயின் கில்லர் போட்டாங்க, அதனால வந்து மாத்திரை எடுக்கிறியாமா, பெயின் கில்லர் போட்டியாமா, அதனால தான் அப்படி போனியாமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி போயிட்டாரு. இப்போ ராணவுக்கும் மாத்திரை தானேப்பா, பெயின் கில்லர் தானேப்பா அப்படின்லாம் சொல்ல முடியாது. அது சுளுக்கு, இது அதுவே வாய்ப்பு இல்லைன்னு பார்த்தோம். அப்புறம் இது ரொம்ப பெரிய விஷயம் இல்லை. 3 வாரம் வந்து விளையாட முடியாது அப்படின்னு சொல்ற ஒரு கண்டஸ்டன்ட் அடியே படல அப்படின்னா மக்கள் ஷாக் ஆவாங்கல்ல, அதிர்ச்சி ஆவாங்கல்ல. ஸோ என்ன அப்படின்னு சொல்லிட்டு என்ன நடந்தது உண்மையாவே அப்படின்னு சொல்லிட்டு விஜேஎஸ் வந்து நிச்சயமா அதை பத்தி பேசுவாரு. இன்னும் கொஞ்சம் விளக்கங்கள் எக்ஸ்ட்ரா நம்புற மாதிரி கொடுக்குறாரா, இல்லைன்னா இன்னும் சந்தேகத்தை எழுப்புற மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லிட்டு போறாரா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ராணவ் நடிக்கிறாரா, இந்த சம்பவத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? இதுல நிறைய நிறைய இடத்துல வந்து அவர் பேசுறாரு, பேசுறது ஆர்வம், கேம்ல இருக்கிறோம் அதெல்லாம் தெரியும். அது கூட தெரியாத அளவுக்கு மக்கு கிடையாது ராணவ். அவர் ஒரு மாதிரி தத்தி தான், ஆனா ரொம்ப எல்லாம் மக்கள்லாம் கிடையாது. அவருக்கு புரியுது. ஆனா என்னன்னா அதை கரெக்டா ஃபார்ம் பண்ணி பேச வரல அவருக்கு. ஸோ கமெண்ட்ரி, ரன்னிங் கமெண்ட்ரி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இங்கே அங்கெல்லாம் போறாரு வராரு. அடிபட்டுச்சுன்னு சொல்லிட்டு ஓரமா உட்காந்துட்டே இருக்க முடியாது இல்ல. உட்காந்துட்டே இருந்தா அதே காரணமா சொல்லிட்டு வெளியே அனுப்பிடுவாங்கல்ல, அந்த பயம் பதட்டம் இருக்கும்ல. ஸோ வலியை வந்து அவர் இன்னும் ட்ராமா பண்றதா இருந்தா அவர் நிறைய இடத்துல ட்ராமாவும் பண்ணிருக்கலாம். பெரிய ட்ராமாலாம் அவர் பண்ணதா நம்ம பார்க்கல சௌந்தர்யா அளவுக்கெல்லாம். ஸோ அதனால இப்போதைக்கு நான் அதை ரெண்டு பக்கம் என்ன சொல்றாங்கன்னு மட்டும் தான் பார்த்துட்டு இருக்கிறேன். இந்த பக்கம் நடிக்கிறான் அப்படின்றாங்க, இந்த பக்கம் இல்லை அவன் ஜென்யூனா இருக்கிறான் அப்படின்றாங்க. நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். விஜய்ஸ் என்ன சொல்ல போறாருன்னு பார்ப்போம், அதுக்கப்புறம் அதை பத்தி பேசுவோம். இந்த சம்பவங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க, உங்க கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.